ஸ்ரீராம ஜெயத்தை எந்தெந்த நாட்களில் எழுதலாம்? எத்தனை முறை எழுத வேண்டும்? எழுதிய நோட்டை என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸ்ரீராம ஜெயத்தை எந்தெந்த நாட்களில் எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராம ஜெயத்தை எல்லா நாட்கள்லையுமே எழுதலாங்க. இதுக்கு வரமுறையே கிடையாது. ஒருவேளை பெண்களாக இருந்தால் அந்த மூன்று நாட்கள் மட்டும் எழுதாமல் இருக்கணுங்க. இதை குழந்தைங்க, ஆண்கள் இப்படி யார் வேணாலும் ஸ்ரீராம ஜெயத்தை தாராளமாக எழுதலாங்க. இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை அப்படின்னு உங்களோட வேலை பளுவுக்கு ஏற்ப நீங்கள் எழுதலாங்க. சரி, இந்த எழுதிய நோட்டை என்ன பண்ணணும்? கோவிலில் கொண்டு போய் வைக்கணுமா, இல்லை நம்ம வீட்டிலேயே அடிக்கடிக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த எழுதிய நோட்டை புதிதாக கட்டும் கோவில்களில் தேவதை பிரதிஷ்டை செய்யும் இடங்களில் சமர்ப்பிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நோட்டு எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டை ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேண்டுதலை மனதார கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அந்த நோட்டு கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயுமே, அதாவது நோட்டு முடியறதுக்குள்ளேயுமே வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சபடி அந்த காரியம் வந்து வெற்றியாகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்ரீ ராம ஜெயத்தை எழுதும்போது உங்களுடைய வேண்டுதல் வந்து நியாயமான வேண்டுதலாக மட்டும்தான் இருக்கணும். அதாவது உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் திருமணம் நடக்கணும், இல்லை உங்களுக்கே வந்து திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கணும், இல்லை நல்லா படிக்கணும், நல்ல தொழில் அமையணும், நல்ல வந்து வேலை அமையணும், இந்த மாதிரி நல்ல விதமான கோரிக்கையாக மட்டும்தான் வந்து இருக்கணுமா ஒழிஞ்சு, நீங்கள் அந்த எழுதும்போது என்னைய வந்து ஏமாற்றினாங்க, அவங்க கண்டிப்பாக ஏமாறணும், அவங்க கஷ்டப்படணும், அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த அதுக்கான பலன் திரும்ப உங்களுக்கே கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக வேண்டுதல் வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.